2 ஆண்டுகளாக இரவு நேரத்தில் பூட்டிய வீடுகளில் புகுந்து கொள்ளையடித்து தலைமறைவான திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் பிரபாகரன் கைது செய்யப்பட்டார்.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதியில் ஆள் இல்லாத வீடுகளில் நோட்டமிட்டு இரவு நேரங்களில் கொள்ளை அடிக்கப்படுவதாக காவல் நிலையங்களுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்துள்ளன. இதையடுத்து ஊத்துக்கோட்டை போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் 2 ஆண்டுகளாக பூட்டிய வீடுகளில் இரவில் புகுந்து கொள்ளையடித்ததாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக இளைஞர் அணி துணைத் தலைவர் பிரபாகரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த பிரபாகரனை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் இருந்து 51 லட்சம் மதிப்பிலான 85 சவரன் உருக்கிய தங்க கட்டிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் கொள்ளையடித்த பணம் மற்றும் நகையை உருக்கி விற்பனை செய்து 1 கோடி ரூபாய் அளவில் சொகுசான வீடு கட்டியுள்ளார் என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.